நியமன தேர்வை இந்த வருஷம் டிஆர்பி போர்டு காண்டக்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக டெட்டு பேப்பர் டூவில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க, கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்முடைய அகாடமி சார்பாக இந்த எக்ஸாமுக்கு எப்படி கைடன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியம் English மீடியம், அதாவது history Tamil medium English medium அப்டேட்டான material இப்போ கரண்டில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் வரலாறு இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் நம்ம இந்தியாவில் ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நியமன தேர்வை இந்த வருஷம் டிஆர்பி போர்டு கான்டாக்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல T R B board B T assistant B T assistant U G T R B exam வந்து கண்டிப்பாக நடத்துவாங்க. செப்டம்பர் மாதம் அறிவிப்பாக வெளியிட வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து இடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. டிசம்பர் மாதம் இந்த எக்ஸாமை வந்து நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது டெட்டு பேப்பர் டூவில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க, கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் டெட்டு பேப்பர் டூவில் வரலாறு பாடம் யாரெல்லாம் தேர்ச்சி பெற்றிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே வந்து நியமன தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த கட்டமாக நியமன ஆணை வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த எக்ஸாமுக்கு எப்படி கைடன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியம் English மீடியம், அதாவது history Tamil medium English medium அப்டேட்டான material இப்போ கரண்டில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா படிக்கிறவங்க அப்ளை பண்ணுறவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. யாரெல்லாம் அப்ளை பண்ணிட்டு படிக்காங்களோ, படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்போ இந்த வரலாறு பாடத்துக்கு வந்து மகாத்மா காந்தி பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். இந்த காந்தி பேஜை பொறுத்த மட்டும் சிலபஸ் கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணியும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு அந்த சிலபஸை பேஸ் பண்ணியும் eligible test and scoring test ரெண்டுமே வந்து காண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு பள்ளி பாட புத்தகங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள், பதினொன்று பன்னெண்டு சிறப்பு தமிழ், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். எந்த வகுப்பு என்ன பாடம் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி மெயின்ஸு ஸ்கோரிங்கை பொறுத்த மட்டும் சிலபஸை பேஸ் பண்ணி பேசிக்கான ஃபவுண்டேஷன் எல்லாமே ஸ்கூல் புக் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், அதையுமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அப்போ எங்களுடைய ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுறது, சிலபஸை பேஸ் பண்ணி டிகிரி லெவல் சம்மந்தப்பட்ட டேட்டா மெட்டீரியல் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட் சாஃப்ட் காப்பியாக ப்ரொவைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் டிகிரி லெவலில் டெஸ்ட்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். இப்போ எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் எது படிக்கணும் எது படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு நல்ல கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிலபஸை தாண்டி நம்ம ஒருபோதும் படிக்கக்கூடாது. சிலபஸில் என்ன கண்டென்ட் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அம்பேத்கர் பற்றி இருக்குது, டிஎம்கே, ஏடிஎம்கே, தமிழகத்தின் வரலாறு, இந்தியாவின் வரலாறு பற்றி இருக்குது அப்படின்னா இதை நம்ம நல்லா டீட்டெயிலாக இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம எழுத போகக்கூடியது வந்து நியமன தேர்வு, அதுவும் டிகிரி லெவல் சம்மந்தப்பட்டது. கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்பாங்க. ஓகே, அப்போது சிலபஸை பொறுத்த மட்டும் வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியா சுதந்திரத்துக்கு முன் இண்டிபெண்டன்ஸ், அதே மாதிரி தமிழ்நாட்டின் வரலாறு, இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் நம்ம இந்தியாவில் ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வரலாற்று சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற பாகிஸ்தான் இந்தியாவுக்கான சிந்தூர் போர் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இதனுடைய மிக முக்கியமான ரோல் எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்தியா சுதந்திரத்திற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தலைவர்கள் வந்து பாடுபட்டாங்க, விடுதலை தலைவர்கள் வந்து பாடுபட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பயோகிராபி, நம்ம இந்தியாவுக்காக அவர்கள் செய்த செய்த தியாகங்கள், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் எழுதிய நூல்கள், எந்த நூல்கள் வந்து எழுதினாங்க, என்ன பர்பஸ்க்காக எழுதினாங்க, அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன வரலாற்று சம்பவங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே சிலபஸில் டீட்டெயிலாக இருக்குது. So Tamil medium syllabus, English medium syllabus இந்த ரெண்டுமே வந்து நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்தியா மற்ற நாட்டோட எந்தெந்த நாட்டோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார அளவில் உறவுமுறை வந்து கொண்டிருக்கு. ஸோ இதையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஈஸ்ட் ஆசியானா என்ன, அதே மாதிரி அமெரிக்கா வரலாறு, யூரோப் வரலாறு, நவீன மாடர்ன் வேர்ல்டு, இப்போ இந்தியாவினுடைய நவீன கால வரலாறு, உலகளவில் வந்து வரலாறு எப்படி இருக்குது, modern Indi modern history of modern world எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ சிலபஸை தாண்டி நம்ம ஒருபோதும் படிக்க போகிறது கிடையாது. சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நல்லா டீட்டெயிலாக இன்டெப்த்தாக படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிள் வந்துருக்கு. ஓகே, அப்போ ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் இந்த வரலாறு பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி பதினாலு புள்ளி ஐம்பது, அதாவது நூற்றி நூற்றி பதினாலுன்ற மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இது வந்து ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இதில் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து ரோல் ப்ளே பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டெட்டு பேப்பர் டூவில் வந்து எந்த வருஷம் பாஸ் அவுட்டோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கூல் லைஃபு ஒன்றாம் வகுப்புலேருந்து டுவெல்த் வரைக்குமே வந்து தமிழ் வழி அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம். அதே மாதிரி degree B A history and B Ed இதுவுமே வந்து தமிழ் மீடியம் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே வந்து தமிழ் மீடியம். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் காட்டுற பட்சத்தில் ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி நான் ஸ்கூல் லைஃப் வந்து English medium and B A history வந்து தமிழ் மீடியம், பிஎட் வந்து இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு வந்து not eligible. நான் சொல்கிறது வந்து ஸ்கூல் லைஃபு ஒன்று டு பன்னெண்டு யூஜி அண்டு பிஎட் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் தமிழ் வழியில் படித்தா மட்டும்தான் பிஎஸ்டிஎம்க்கு வந்து எலிஜிபிள். ஓகேவா? அப்படி இருக்கும்போது மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகாத்மா காந்தியில் காந்தி பேஜில் வந்து ஃபுல்லாகவே வந்து வரலாறு சம்பவங்கள் சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் அப்டேட்டாக வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே கான்டாக்ட் பண்ணுவோம். வரலாறு டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium, Tamil medium and test page வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு வரலாறு டீச்சர் ஆகணும் அப்படின்னா நம்ம B A history, M A history, B Ed இது வந்து ஒரு ஒரு மேட்ரு கிடையாது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஒரு வரலாறு டீச்சர் அப்படின்னா நல்லா அப்டேட்டாக இருக்கீங்களா, அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஓகே, ஸோ நீங்கள் டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணிவிட்டு இப்போ நியமன தேர்வு ஹிஸ்ட்ரி பாடத்துக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நம்முடைய மகாத்மா காந்தி பேஜில் ஜாயின் பண்ணி ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். டெஸ்ட் பேஜுமே வந்து ரிப்பீட்டடாக கொடுப்போம். அதையுமே வந்து பாஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஓஎம்ஆர் சீட்டில் வந்து நடக்கும். ஓஎம்ஆர் சீட்டு நாங்களே உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, so TET paper two history பாடம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து ஆன்லைன் மோடு மட்டும்தான். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் டூ ஹிஸ்ட்ரி பாடம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.